வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே. இன்றைக்கி நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருந்த மருத்துவமனை இப்போ பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் தாண்டி அங்கே மருத்துவக் கல்லூரியோட மருத்துவமனையும் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். நம்மளுடைய வீடியோவை உடனுக்குடனே நீங்கள் பார்த்துக்க முடியும். ஓகே நண்பர்களே, இப்போ நாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். இந்த நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா மோகனூர் ரோட்டில் அரசு தலைமை மருத்துவமனையானது இயங்கி கொண்டிருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல இருந்து அந்த அரசு மருத்துவமனை எடுத்துட்டு நம்ம நாமக்கல் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் அரசு மருத்துவ கல்லூரியும் அரசு மருத்துவமனையும் கட்டியிருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நாமக்கல் பேருந்து நிலையம் இன்னும் கொஞ்ச நாளில் இடம் மாறப்போகுது. அது பார்த்திங்கன்னா சேலம் ரோட்டில் இருக்கக்கூடிய முதலைப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊரில் இருந்து தான் இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கான வேலைப்பாடுகள் முழுமையாக முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அந்த முதலைப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தை முழுமையாக பார்க்கலாம். இப்போ நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரசு மருத்துவமனை, அதாவது நாமக்கல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு பஸ் வசதி இருக்கா, இல்லை நம்ம ஆட்டோவில் தான் போகணுமா, இல்லை நம்ம ஆட்டோவும் போகாது டூ வீலர் தான் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பேருந்தானது இயக்கப்படுது. அந்த பேருந்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நேரடியாக அரசு மருத்துவமனையிலே கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. திரும்ப அவங்க ரிட்டன் வரும் பொழுது அரசு மருத்துவமனையிலேருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு நாமக்கல் பேருந்து நிலையத்தை கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. இப்போ நம்ம ஆட்டோவில் தான் போயாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கவங்க, இல்லை பஸ்ஸு இல்லைன்னு கொஞ்சம் தயங்கி நிற்கிறவங்க நேரத்தை ஓட்ட வேணாம், நேரடியாக ஷேர் ஆட்டோவுக்கு போகலாம். அதாவது நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்புறம் இருக்கக்கூடிய அந்த மலைக்கோட்டை தெப்ப குளத்திற்கு அருகாமையிலேயே நிறைய ஷேர் ஆட்டோஸ் வந்து இந்த அரசு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் இருக்குது. அந்த வண்டியில் நீங்கள் ஏறி நேராக வந்து அரசு மருத்துவமனைக்கு போயிடலாம். நீங்கள் ஆட்டோவில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் ஒரு நபருக்கு பத்து ரூபாய் வசூல் பண்ணுவாங்க. நீங்கள் கார்லேயோ அல்லது பைக்லேயோ வரவங்களாக இருந்தீங்க அப்படின்னா எங்கிருந்து வந்தாலும் சரி நேராக நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க. நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது கேட்டுக்கலாம். இல்லை வேணால் அங்கே நெடுஞ்சாலைத்துறையிலே பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செல்லும் வழி அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அந்த வழியாக நீங்கள் வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நேராக காவலர் ஆயுதப்படை அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் அங்கே இருக்கும். அங்கேருந்து திரும்ப ரைட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நேராக நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடலாம். அங்கே வந்து உங்களுக்கு தேவையான இடம் விசாலாட்டமாக நிறைய இடங்கள் உங்களுக்கு இருக்குது. எங்கே வேணாலும் நீங்கள் பார்க்கிங் போட்டுக்கலாம். ஆனால் உங்கள் பொருளை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும், அவ்வளோதான்.
இப்போ நாம் பஸ் ஸ்டாண்டில் இருந்தோ இல்லை கார்லேயோ பைக்லேயோ பஸ்ஸுலேயோ ஆட்டோலேயோ எப்படி வந்தால் என்ன செலவாகும், அது எப்படி வரணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் நம்ம தமிழக அரசு கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவமனை. கிட்டத்தட்ட ஏழு அடுக்கு மாடி, ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் தனியார் ஹாஸ்பிட்டலையே மிஞ்சும் அளவில் கட்டப்பட்ட இந்த ஒரு மருத்துவமனை இன்றைக்கி இந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருந்தும் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஏன் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா வகையான ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்குது. ஒரே ஒரு குறை மட்டும்தான் என்னன்னு கேட்டிங்கன்னா பல் சம்மந்தப்பட்ட மருத்துவத்துறை இங்கே இல்லை. அது மட்டும் வந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
இப்போ இவ்வளோ பெரிய மருத்துவமனையில் நாம் எங்கே போய் டாக்டரை பார்க்குறது, எங்கே ஓபி சீட்டு வாங்குறது, எங்கே ரத்த பரிசோதனை பண்ணுறது, எங்கே ஸ்கேன் பண்ணுறது, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு தெரியணும், இது எந்த ஃப்ளோரில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு திரும்பவும் வந்து இந்த ஜிஹெச்சில் உள்ள எல்லா டீட்டெயிலையும் நான் போடுறேன்.
இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்ச்சிலேருந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு எடுத்தோம் அப்படின்னா அங்கே புற நோயாளிகள் பிரிவுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு ஆர்ச்சு, அந்த செங்குத்தான பாதையில் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் எல்லா டாக்டர்ஸும் இருப்பாங்க. ஓபி சீட்டும் அங்கே கொடுப்பாங்க. நீங்கள் ஓபி சீட்டை வாங்கின பிறகு எல்லா டாக்டர்ஸும் இருப்பாங்க. எந்த டாக்டர்ஸை பார்க்கணுங்கிறத நீங்கள் ஒரு டாக்டரை போய் பார்க்கும்போதே சொல்லிடுவாங்க. ரொம்ப தெளிவாக பொறுமையாக எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா காலை நேரத்தில் போகிறது தான் ரொம்பவே நல்லது. ஏன் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் இங்கே ஓபி சீட் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவசர பிரிவுக்கு மாறிடுவாங்க. காலையில் இந்த ஆறு டு பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் பொறுமையாக உங்களுக்கு என்ன பண்ணுது ஏது என்ன எல்லாம் தெளிவாக கேட்டுக்கிட்டு அதுக்கு என்ன டெஸ்ட் எடுக்கணும், எப்படி பண்ணணும், அது என்றைக்கு நீங்கள் வரணும், ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அது எப்போ வரணும், எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. இந்த பன்னெண்டு மணிக்கு நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா பார்ப்பாங்க. ஆனால் அவசர பிரிவில் இருக்கிறதுனால அங்கே என்ன முக்கியமான கேஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் நம்மளை பார்ப்பாங்க.
நீங்கள் நேரம் தள்ளி போய் அங்கே இருக்க டாக்டர்ஸ் மேலேயோ நர்ஸ் மேலேயோ கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் புற நோயாளிகள் பிரிவில் வந்து எல்லா பெரிய டாக்டர்ஸுமே இருப்பாங்க. நீங்கள் ஓபி சீட் வாங்கிக்கிட்டு அங்கே தேவையான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். பன்னிரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா அங்கே அவசர பிரிவில் தான் இருப்பாங்க. அங்கே அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருப்பாங்க அப்படின்னு தெரியாது. அது இல்லாமல் ஓபி சீட் அங்கேயும் கொடுப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே அங்கேயும் ஓபி சீட் கொடுப்பாங்க. அங்கே ட்ரைனிங் டாக்டர்ஸ் மெயினாக இருப்பாங்க. உங்களை செக் பண்ணுவாங்க. ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. பட் ஆனால் வந்து அந்த பெரிய டாக்டர்ஸை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு திருப்தி கிடைக்காது. அதனால் காலை நேரத்தில் மேக்ஸிமம் வந்து நீங்கள் நாமக்கல் ஜிஹெச்சுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ தெளிவாக பாருங்கள். ரொம்ப அற்புதமாக பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம்தான் அவசர சிகிச்சை பிரிவு. இங்கே வந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஓபி பார்ப்பாங்க. இதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா நோயாளிகள் பயன்படுத்தக்கூடிய உடைகளை துவைக்கக்கூடிய இடமும், அதற்கு பக்கத்திலே நோயாளிகளுக்கு தேவையான உணவுகளை வந்து தயார் பண்ணக்கூடிய உணவு உணவகமும் அங்கே தான் இருக்குது. மருத்துவமனையில் வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா பிணவரை, அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய இடமும் இருக்குது. இதில் முதல் தளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இரத்த பரிசோதனை, ஹெச்ஐவி டெஸ்ட்டு, ஸ்கேன் பண்ணக்கூடிய இடமும், இரண்டாவது தளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓபி சீட்டும், இங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸை பார்க்கக்கூடிய இடமும், அதுக்கடுத்து ஏழாவது மாடியில் வந்து பார்த்திங்கன்னா பிரசவ அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய இடமும் இருக்குது. இதுக்கு இடைப்பட்ட இடங்களில் நமக்கு என்னென்ன இடங்கள் இருக்குதுன்னு தெரியல. அதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாகவே நான் இந்த மருத்துவமனையை பற்றி உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கே நோயாளிகளை பார்க்க வர்றவங்களுக்கு சிற்றுண்டி இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதே போல் பர்த் சர்டிஃபிகேட் வாங்க வர்றவங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி எங்கேயும் ஜெராக்ஸ் கடை கிடையாது. வரும்பொழுதே நீங்கள் ஜெராக்ஸ் போட்டுட்டு வந்துடுங்க. நம்ம நாமக்கல் அரசு மருத்துவமனை, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பற்றின ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்க சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாமக்கல் புதிய பஸ் ஸ்டாண்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பஸ் ஸ்டாண்டு எங்கே வருது, அது எப்படி போகணும், என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.